அப்ப ஆண்டவர் முன்னாடி நடந்து போனாலே தடைகள் என்ன ஆயிரும் தெரியுமா? நம்மால நீக்கப்படக்கூடியதாய் மாறிடும். ஆமென். நம்ம நிறைய முயற்சி பண்ணுகிறோம், நிறைய காரியத்தை நிறைய தடையை மாற்ற முடியவில்லை. ஆனா கர்த்தர் நமக்கு முன்னாடி போயிட்டாருன்னா நம்ம முயற்சி பண்ணி முடியாத பல காரியங்கள் கர்த்தர் நமக்கு முன்பாக நடந்து போகிறதுனால நடக்க போகிறது. இந்த ஆகஸ்ட் நான்காவது நாள் ஜெபத்துல கலந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, இதுவரை நீங்க செஞ்சு நடக்கல, ஆனா இனி கர்த்தர் உங்களை வச்சே அதை நடப்பிக்க போகிறார். விசுவாசிக்கிறவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டி ஆமே. நல்ல கவனிங்க. நீங்க ஜெபம் பண்ணி நிறைய காரியம் நடக்கல, அதனால உங்க ஜெபத்து மேல நம்பிக்கை வராம நாலு பேருக்கு ஜெபம் சப்போர்ட் கேட்டீங்க, இவங்க ஜெபம் பண்ண நடக்கணும். இயேசுவின் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். ஆமே. ஹalleluya. கர்த்தர் உங்க முன்னாடி போயிட்டாருன்னு வைங்களேன், நீங்க ஜெபம் பண்ணா நடக்கும். நான் சொல்றது எத்தனை பேருக்கு விளங்குதுன்னு தெரியல. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை, அப்ப வெண்கல கதவை வந்து நம்மளை வச்சுதான் உடைக்க வைப்பார். இருப்பு தாழ்பாள்களை அதுக்கு என்ன எப்படி நல்ல கவனிங்க. ஒன்று அதை உடைக்கிற பலனை தருவார், இல்லைன்னா என் பலத்துக்கு எப்படி உடையுமோ அப்படி மாத்திடுவார் அதை. இதுதான் என் தேவன், எனக்கு முன்னாக நடந்து போகிறவர். ஆமென். உங்க லைஃப்ல எது ரொம்ப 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 கடினமா நீங்க ஃபீல் பண்றீங்க? ஆண்டவரே, இந்த இந்த இதை என்னால தாண்டவே முடியல, இந்த தடை, இது இது இதுக்கு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கவே முடியல. ஆண்டவரே ஆண்டவரே நீங்க எனக்கு முன்னாடி போயிட்டீங்கன்னா அது எனக்கு ஈஸி ஆயிரும். ஆண்டவரே நீங்க எனக்கு முன்னாடி போயிட்டீங்கன்னா சிவந்த சமுத்திரம் எனக்கு ஈஸி ஆயிரும், யோர்தான் எனக்கு ஈஸி ஆயிரும், எரிகோ எனக்கு. நம்புறவங்க நம்புறவங்க கர்த்தர் உங்க முன்னாடி போனார்னா எது எது உங்களுக்கு கடினமா இருந்ததோ அதெல்லாம் ஈஸியாக போகுது. எத்தனை பேர் இந்த வார்த்தையை கர்த்தர் என்னோடு தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார், ஈஸியாக போகுது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.